வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சோலி முடிஞ்சது. அதிமுக தவெக கூட்டணி வைத்தால் திமுகவிற்கு பெரிய சிக்கல். கருத்து கணிப்பை பாருங்க. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழ்நாட்டில் அதிமுக மற்றும் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அது திமுகவின் தோல்விக்கு கூட வழிவகுக்கும் என்று தேர்தல் தொடர்பாகவே சர்வே முடிவுகள் ஒன்று தெரிவிக்கின்றனர். தமிழ்நாட்டில் அடுத்த வருடம் மார்ச் ஏப்ரல் மாதங்களில் தேர்தல் நடக்க உள்ளது. இதற்காக இப்பொழுதே சர்வேக்கள் நடத்தப்படுகின்றன. 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை கருத்தில் கொண்டு ஓட் வைப் என்ற அமைப்பு மேற்கொண்ட ஆய்வில் இந்த தகவல் தெரிவித்துள்ளது. திமுக அரசுக்கு எதிராக 41% அதிருப்தி தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் 31% பேர் திமுக அரசுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் பல சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மாநில வளர்ச்சியில் மக்கள் யாருக்கு ஆதரவு அளிக்கிறார்கள் என்ற கேள்விக்கு 37% பேர் திமுக கூட்டணிக்கு வாக்களித்துள்ளனர். அதிமுக கூட்டணிக்கு 32% பேர் வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இது அரசியல் பார்வையாளர்கள் இடையே கவனம் பெற்றுள்ளது. நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் தவெக கட்சி மூன்றாவது விருப்பமாக வேகமாக வளர்ந்து வருகிறது. பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டு செப்டம்பர் 2024இல் பதிவு செய்யப்பட்ட இந்த கட்சிக்கு 12% பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இது அரசியல் களத்தில் ஒரு புதுமையான திருப்பமாக கருதப்படுகிறது. மூன்றாவது இடத்தில் இருந்தாலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நல்ல மக்கள் செல்வாக்கு இருப்பது இந்த கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. விஜய் வந்தால் வளர்ச்சி வரும் என்று இந்த 12% மக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் அதிக மற்றும் அதிமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அது திமுகவின் தோல்விக்கு கூட வழிவகுக்கும் என்றும் தேர்தல் தொடர்பான சர்வே முடிவுகள் ஒன்று தெரிவிக்கின்றனர். அதிமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைத்தால் என்ன நடக்கும் என்பதனை பற்றி ஆய்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. அவ்வாறு கூட்டணி அமைத்தால் திமுகவின் தோல்விக்கு வழிவகுக்கும் என தெரிவிக்கிறது. மேற்கண்ட கருத்து கணிப்பின்படி அதிமுக தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி வைத்தால் மொத்தம் வாக்கு சதவீதத்தில் 44 ஆக உயரும். அப்படி உயரும் பட்சத்தில் அது திமுகவின் வாக்கு சதவீதத்தை, அதாவது 37% விட அதிகமாக இருக்கும். இது திமுகவின் தோல்விக்கு கூட காரணமாக இருக்கலாம் என்றும் இந்த புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்த கூட்டணி உருவாகும் பட்சத்தில் அது வெற்றி கூட்டணியாக மாறும் வாய்ப்புகள் உள்ளன.
மூன்றாவது இடத்தில் இருந்தாலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நல்ல மக்கள் செல்வாக்கு இருப்பது இந்த கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. விஜய் வந்தால் வளர்ச்சி வரும் என்றும் இந்த 12% மக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். தேர்தல் குறித்த இந்த ஆய்வுகள் அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் திமுக ஆகிய கட்சிகளின் எதிர்கால வியூகங்களை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்கள் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.